மூன்று மணி நேரம் இடைவிடாது பெய்த கனமழையால் சுமார் நூத்தி ஐம்பது ஏக்கர் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை தாலுகா திருப்புல்லானி ஒன்றியம் கொடிக்குளம் பகுதியில் சுமார் நூத்தி ஐம்பது ஏக்கருக்கு மேல் விவசாய பூமியாக செயல்பட்டு வருகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் விவசாயத்தை நம்பியே தங்களது வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். கடந்த இரு தினங்களில் பெய்த கனமழையால் கொடிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள நூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலங்களில் பயிரிடப்பட்டுள்ள நெற்பயிர்கள் முற்றிலும் மழைநீர் சூழ்ந்து சேதமடைந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இது போன்ற மழை தொடர்ந்து நீடித்தால் எங்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படும் எனவும், பாதிக்கு பாதி என்ற அளவில் மட்டுமே விளைச்சல் வந்துள்ளதால் செலவு செய்த பணம் கூட கிடைக்காமல் நஷ்டம் ஏற்பட்டு விட்டதாக விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். இதனால் தமிழக அரசு கொடிக்குளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சேதமடைந்துள்ள விவசாய நிலங்களை பார்வையிட்டு மழையினால் பாதிக்கப்பட்ட நிலங்களுக்கு இழப்பீடு வழங்கிட வேண்டுமென கோரிக்கை வைக்கின்றனர்.